ஆஹ் இங்க வந்து கடைசி நாயகர்கள் அப்படின்ற ஒரு புக்கை வந்து நான் நாறும்பூநாதன் தோழருக்கு கொடுத்த போது ஞாபகம் வந்தது. ஆஹ் சாய்ராம் அப்படின்ற ஒரு எழுத்தாளர் எழுதின ஒரு அந்த புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் அது. அவங்க வந்து லாஸ்ட் ஹீரோஸ் அப்படின்றத இங்கிலீஷ்ல எழுதியிருந்தாங்க, தமிழ்ல வந்து கடைசி நாயகர்கள் அப்படின்னு. நம்ம சுதந்திர போராட்டத்துல கலந்து கொண்ட வீரர்கள் அவங்கள பத்தின ஒரு தொகுப்பு தான் அது. அதுல மிக முக்கியமாக ஆஹ் எதற்காக இங்கே எடுத்து குறிப்பிட்டு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, சுதந்திர போராட்டம் நடந்த காலகட்டத்துல எப்படி எப்படி எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆஹ் உதவியாக இருந்துகிட்டாங்க அப்படின்றதெல்லாம் எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு செய்தி கொண்டு போகணும் அப்படின்னா அந்த செய்தி கொண்டு போகிற சின்ன சின்ன பசங்கள்லாம் இருந்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய கதையை சொல்லி இருந்திருக்காங்க. அந்த கதைகளோட ஒரு வில்லேஜ் பத்தி, ஒரு கிராமத்தை பத்தி அந்த புத்தகத்துல எழுதியிருக்கு. அந்த கிராமத்தை பத்தி வந்து இப்ப கூட இந்த கெசட்ல பத்மாஷ் வில்லேஜ் அப்படின்னு குறிப்பிடப்படுமா. பத்மாஷ் வில்லேஜ்னா என்ன தெரியுமா? ரவுடி வில்லேஜ்னு வச்சுக்கோங்களேன் தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா. ரவுடி வில்லேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிராமத்தை பத்தி சொல்லுவாங்களாம். அது ஏன் அப்படி இருந்ததுன்னா, சுதந்திரம் வேணும் சுதந்திரம் வேணும்னு ரொம்ப நாளா போராடிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்க சுதந்திரம் கொடுக்கறது என்ன, நம்ம வாங்குறது என்ன, நம்மளே நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு கிராமம் வந்து அவங்க தீர்மானிச்சுட்டாங்க. தீர்மானிச்சது மட்டும் இல்லாம அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, கோர்ட்ல போயிட்டு இவங்களே வந்து ஜட்ஜு இருக்கையில இரு உட்கார்ந்துட்டாங்க. அங்க வந்து கேசஸ்க்காக வர்றாங்க. வரும்போது வந்து ஆஹ் நீ யாரு நீ யாரு இதெல்லாம் இந்த இதெல்லாம் கிடையாதுன்னு உடனே போலீஸ்க்கு எல்லாமே ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்னப்பா நீங்க போய் உட்கார்ந்துக்கிட்டீங்கன்னா இது வந்து சுதந்திர கிராமம், இதுக்கு சுதந்திரம் அளிச்சவர் காந்தி, ஏதாவது வேணும்னா காந்தி மகாத்மா கி ஜெயின்னு சொல்லிட்டு தான் நீ சொல்லணும். அப்பெல்லாம் வந்து ஆஹ் முதல்ல பேசும்போது your honour அப்படின்னு என்னென்னமோ அடுக்கு மொழிகள் எல்லாம் பேசிட்டு தான் சொல்லணுமா. அதெல்லாம் சொன்னேன்னா உன்னை வந்து உள்ள தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு ஒரு பதிமூணு பேர் வந்து ஒரு கோர்ட்டை அப்படி வளைச்சிட்டாங்க, உள்ள போக முடியல. கொண்டு வந்தவங்கள வந்து அதுக்கப்புறம் வந்து போலீஸ் எல்லாம் கமிஷனர் கிட்ட எல்லாம் போய், சரி ஆஹ் யாரு போயிருக்காங்க, அவங்க பேரு தெரியுமா உங்களுக்கு, இல்ல அப்படி தெரியும் அப்படின்னு கேட்ட உடனே இல்ல எங்களுக்கு தெரியாதுன்னா சரி அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு வாங்க அப்படின்னு பெரிய படை போய் அந்த பதிமூணு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்த போது என்ன ஆச்சு, பேர் என்ன சொல்லு, என்ன அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள வந்து ஜெயில போடணும்னா பேரெல்லாம் எழுதிக்கணும் இல்லையா? இவங்க பேரு சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் பேர் ஏ, அவன் பேர் பி, என் பேர் சி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த ஜெயிலருக்கு வந்து ஒண்ணுமே புரியல. A is arrested, A is put in jail அப்படின்னு எழுத முடியுமா? என்னையா இப்படி பண்றீங்க அப்படின்னா, நான் என் பேர் ஏ தான், என் பேர் பி தான் அப்படின்னு அவங்க முரண்டு பிடிச்சு நின்றுட்டு இருந்திருக்காங்க. கடைசியில அவங்கள வந்து ஏ பி சி அப்படின்னு தான் அவங்கள புக் பண்ணிட்டு உள்ள போட்டிருந்திருக்காங்க. அவங்களுடைய தீர்மானம் என்னவா இருந்ததுன்னா, இந்த கிராமத்துல நீங்க யாரும் உள்ள வர முடியாது, உள்ள வந்தீங்கன்னா உங்களுடைய காலை உடைப்போம் அப்படின்னு அவங்க தீர்மானம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு கூட எல்லா வெள்ளிக்கிழமையும் ஐந்தரை மணிக்கு அங்கே வந்து ஆஹ் பஜன்ஸ் பாடுவாங்க. காந்தி மகாத்மாவுக்கு பிடிச்ச பஜன்ஸ் ஏன் பாடுவாங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஐந்தரை மணிக்கு தான் அவர் சுட்டு கொல்லப்பட்டார் அப்படின்றதுனால. அப்படியான ஒரு வில்லேஜாக தான் வந்து நான் தமிழ்நாட்டை பாக்குறேன். அதை சொல்லணும்னு நினைச்சேன். அந்த புக்கை பா பார்த்த உடனே அதுல எழுதியிருந்த, நிஜமாக சுதந்திர போராட்டத்தின் காலகட்டத்தில் நமது மக்களுக்கு அவ்வளவு தைரியம் இருந்தது, அவ்வளவு உறுதி இருந்தது. அந்த உறுதி நமக்கு எல்லாருக்கும் இன்னும் வேணும்.
வாழ்த்துக்கள் தோழர். தோழர் விளக்கிய இந்த புத்தகத்தின் பெயர் இறுதி நாயகர்கள் புத்தகம்.
விற்பனைக்கு இருக்கு இறுதி நாயகர்கள்.
bharathi புத்தகாலயத்தில் விற்பனைக்கு இருக்கிறது.